நம்ம மக்கள் வந்து தேவேந்திர குல வேளாள் அரசாணை கொடுத்ததுக்காக நம்ம மக்கள் நன்றியோடு இருக்கணும் எப்படி இருக்கணுமா நன்றியோடு இருக்கணுமா நாயா ஒரு எலும்பு துண்டு போட்டதுக்கு பாத்தி ஏழாவது ஜென்மத்துக்கு நன்றியோடு இருப்பதற்கு சும்மாவா கொடுத்தாங்க தேவேந்திர குல வேளாள் அரசாணை நீங்க போராடல புதிய தமிழ் கட்சி போராடல எல்லாரும் போராடிதானே வாங்கணும் அதுக்கு நன்றியோடு இருக்க வேண்டும் என்றால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாக்களித்தது இதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல வாக்களித்தது இதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவர்கள் வாக்களித்தது இதற்கு எத்தனை தேர்தலுக்கு தான் ஒரு காகிதத்தில் கொடுத்த அரசாணிக்காக நன்றியோடு இருக்க முடியும் ஜான் பாண்டியன் அவர்கள் பேசினார் முதலமைச்சரோட வீட்டுக்கு போய் உட்காந்து பட்டியல் ஏற்றம் வாங்கி கொடுத்துருவாராம் பிரதமர் மோடி வீட்டுக்கு போய் உட்காந்து வாங்கி கொடுத்துட்டு வரோம் இருந்துச்சு நாலு வருஷம் முன்னாடி எதுக்கு மாதிரி உட்காந்து கரும்பு சட்ட போட்டு உட்காந்துருந்தாரு அரசாங்கம் வாங்கி தான நன்றியோடு இருக்கணுங்கிறது ஒரு தாழ்வு மனப்பான் அது அவங்க குடும்பத்துக்கு வேணா இருக்கு ஏதோ எக்மூரில் கொடுக்கக்கூடிய ஒரு சீட்டுக்கும் ஏதோ அமைச்சர் கொடுக்கக்கூடிய பத்து லட்சம் பணத்துக்கும் ஒட்டுமொத்த போதும் இந்த தாழ்ந்த பண நிலைக்கு புகுத்துவதா நன்றியோடு இருக்கணுங்கிறதுக்காக ஊட்டணியில் நிற்கிறோம் அது வெறும் சிம்பிள் அர்த்தமேட்டிக் நாங்க நிக்கிற தொகுதியில உங்க ஓட்ட எங்களுக்கு வரணும் நீங்க நிக்கிற தொகுதியில எங்க ஓட்டு உங்களுக்கு போகும் அதே இங்க சமநிலை கிடையாது ஏன்னா நாங்க ஒரு பரமக்குடி தனி தொகுதியை கொடுத்து விட்டு பிராமநாதபுரத்தில் இருக்கிற மற்ற மூன்று மாவட்டங்களில் சிவகங்கை மாவட்டம் நாலு மாவட்டத்தில் ஓட்டை வாங்கிடுறோம் வெறும் செப்டம்பர் பதினொன்னுக்கு எழுச்சியோடு ஒவ்வொரு கிராமமும் கொண்டாடுகிறது ஒவ்வொரு ஊர் தில்ல திருவிழா போதும் ஜாதி அடையாளத்தோடு கொண்டாடுகிறார்கள் சவுப்பு பச்சை கூடிய ஊரில் ஏற்றி வைத்துக் கொள்கிறார்கள் பலகையை வைத்து கொள்கிறார்கள் ஆனால் தேர்தல் என்று வரும்போது திமுகவோ அதிமுகவோ கரைந்து விடுது பன்னீர் பன்னீர்செல்வம் நிக்கிறார் அவரை தோற்கடிப்பதற்காக திமுக ஓட்டு போடுவோம் அங்க அவர் நிக்கிறார் அவர் தோற்கடிக்கிறார் இங்கே ஓட்டு போடுவோம் என்று அவர்களை பூச்சாண்டி காட்டி இவர்கள் ஓட்டு வாங்குவது இவர்களை பூச்சாண்டி காட்டி இவர்கள் ஓட்டு வாங்குவது இலவச வாக்காளர்களாக நம்ம இருந்துட்டே போறோம் கட்சி என்பது வெறும் போராட்டத்துக்கு மட்டும் கிடையாது நம்ம தேர்தலில் நிக்கணும் அதிகாரத்தை பெறுவோம் என்பதற்காக தான் தேர்தல் ஆணையத்தில் கட்சியா நிக்கிறோம் வெறும் போராட்டம் பண்ணுவதுக்கு மக்கள் இயக்கமே போதும் பதிவு எல்லாம் பண்ண வேண்டிய தேவை கிடையாது ஒரு தலைவர் அவர் மக்கள் இயக்கம் இருந்தால் போதும் ஆனால் தேர்தல் ஆணைய ஆணையத்தில் பதிவு பண்ணுவது தேர்தல் நிற்பதற்கு தேர்தல் நிற்பது எல்லாரும் எப்படி அதிகாரத்துக்காக ஓட்டு போடுறானோ அதே போலதான் நம்ம மக்களும் அதிகாரத்துக்கு தான் இனிமேல் ஓட்டு போட வேண்டும் ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்த மட்டிலும் சுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலில் புதிய தமிழன் கட்சி தனித்து களம் கண்டது அன்றைய காலகட்டத்திலே புதிய தமிழன் கட்சி தனித்து ஒரு லட்சம் வாக்குகளுக்கு மேல் வாங்கிய மாவட்டம் இது அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பரமக்குடி தொகுதியில் புதிய தமிழ் கட்சி போட்டியிட்டது நாற்பத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை வாங்கி தமிழகத்திலே அதிகம் வாக்குகளை பெற்ற புதிய தமிழ் கட்சியின் தொகுதியாக பரமக்குடி திகழ்ந்தது அரசியல் என்பதால் புதிய தமிழ் கட்சி போட்டியிடவில்லை என்றாலும் கூட பரமக்குடி தொகுதியை பொறுத்த மட்டிலும் ராமநாதபுரத்தை பொறுத்த மட்டிலும் தொண்ணூறுகளில் வாக்களித்தார்கள் என்றால் அன்னைக்கும் கட்சி கட்டமைப்போடு வாக்களிக்கவில்லை மக்களை தாமாக முன்வந்துதான் அது ஒரு எழுச்சி ஏற்பட்டது அந்த எழுச்சியில் மக்கள் வாக்களித்தார்கள் அதை தொடர்ந்து இன்னைக்கு பார்க்க நிலைமை என்னன்னு பார்த்தால் மக்கள் சமூகமாக இருக்கிறாங்க ஜாதி உணர்வோடு இருக்கிறார்கள் அவர்களுக்கு சமூகம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு அதிகாரம் இல்லாமல் இருக்கிறார்கள் ஒடுக்குமுறை இருக்கு அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருக்கிறார்கள் ஆனால் அவர்கள் ஒரு கட்சியா ஒரு அமைப்பா புதிய தமிழகம் பின்னால் அணிவகர்த்து நிற்கவில்லை என்பதுதான் இந்த பகுதியில் இந்த மக்கள் அதே நிலைமையில் இருப்பதற்கு காரணம் தேவேந்திர வேளாளர்கள் அரசியல் எங்கே இருக்கு என்று பார்த்தால் புதிய தமிழகம் தொடர்ந்து எங்கே தேர்தலில் களமாடுகிறதோ தென்காசி மாவட்டம் விருதுநகர் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம் என்று அங்கே சுருக்கி பார்க்கக்கூடிய ஒரு பார்வை தமிழ்நாட்டு அரசியல் இருக்கு ஏன் புதிய தமிழகம் இங்கே களமாடவில்லை என்றால் எங்கள் கட்சி கட்டமைப்பு நம்ம வலுப்படுத்தி வைக்கவில்லை என்பதுதான் பொருள் அப்ப நாம இந்த தேர்தலுக்கு நிர்வாகிகளா செயல் வீரர்களா என்ன செய்ய வேண்டும் என்றால் ஒட்டுமொத்த ராமநாதபுரத்திலும் வெறும் பரமக்குடி தொகுதி மட்டும் கிடையாது பேசியவர்கள் சொன்னது போல பரமக்குடிக்கு இணையாக முதுக்குளத்தூரில் தேவேந்திரகுல சமுதாய வாக்குகள் இருக்கு அதே போல திருவாரணை தொகுதியிலும் இருக்கு ராமநாதபுரம் தொகுதியிலும் கணிசமாக இருக்கக்கூடிய வாக்கு கூட்டணி காலம் என்பதால் ஏதோ ஒரு கூட்டணியில் தான் புதிய தமிழ் கட்சி பயணிக்கும் பரமக்குடி தொகுதியில் போட்டியிடலாம் முதுக்குளத்தூர் தொகுதியில் போட்டியிடலாம் தனி தொகுதியில் தான் போட்டியிட வேண்டும் என்ற நிலை கிடையாது அப்போ நிர்வாகிகளாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஒவ்வொரு ஊரும் தேவேந்திரகுல வேளாளர் ஊர் புதிய கட்சி இல்லாமல் உள்ள நுழை முடியாது என்ற நிலையை ஏற்படுத்தினால் மட்டும்தான் முடியும் இப்போ ஜாதியாக இருக்கிறாங்க இந்த மக்கள் ஆனால் தேர்தல் என்று வரும்போது வெறும் செப்டம்பர் பதினொன்னுக்கு எழுச்சியோடு ஒவ்வொரு கிராமமும் கொண்டாடுகிறது ஒவ்வொரு ஊர் திருவிழாவும் போதும் ஜாதி அடையாளத்தோடு கொண்டாடுகிறார்கள் சவுப்பு பச்சை கூடிய ஊரில் ஏற்றி வைத்துக் கொள்கிறார்கள் பலகையை வைத்துக் கொள்கிறார்கள் ஆனால் தேர்தல் என்று வரும்போது திமுகவோ அதிமுகவோ கரைந்து விடுது இங்கே பன்னீர்செல்வம் நிற்கிறார் அவரை தோற்கடிப்பதற்காக திமுக கோட்டு போடுவோம் அங்க அவரு நிக்கிறார் அவர் தோக்கடிக்கிறார் இங்க ஓட்டு போடுவோம் என்று அவர்களை பூச்சாண்டி காட்டி இவர்கள் ஓட்டு வாங்குவது இவர்களை பூச்சாண்டி காட்டி இவர்கள் ஓட்டு வாங்குவது இலவச வாக்காளர்களாக நம்ம இருந்துட்டே போறோம் ஆனா நமக்கு அதிலிருந்து இருந்து எந்த பயனும் நம்ம மக்களுக்கு வர்றது கிடையாது இப்ப பூசா நேத்த ஒருத்தர் கூட்டம் போட்டு பேசினார் நம்ம மக்கள் வந்து தேவேந்திர குல வேளாள் அரசாணை கொடுத்ததுக்காக நம்ம மக்கள் நன்றியோடு இருக்கணும் எப்படி இருக்கணுமா நன்றியோட இருக்கணுமா நாயா எழுபத்து உண்டு போட்டதுக்கு ஏழை ஜென்மத்துக்கு நன்றியோடு சும்மாவா கொடுத்தாங்க அரசாணி நீங்க போராடலை புதிய தமிழ் கட்சி போராடல எல்லாரும் போராடி தானே வாங்கணும் அதுக்கு நன்றியோடு இருக்க வேண்டும் என்றால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாக்களித்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வாக்களித்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவர்கள் வாக்களித்த எத்தனை தேர்தலுக்கு தான் ஒரு காகிதத்தில் கொடுத்த அரசாணிக்காக நன்றியோடு இருக்க முடியும் இதெல்லாம் தொண்ணூறுகளில் நடக்க வேண்டிய அரசியல் பேச வேண்டிய அரசியல் ஏதோ ஒரு கோரிக்கைக்காக நம்ம வாக்களிக்கணும் எல்லாம் எல்லாம் அதிகாரத்துக்கு வாக்களிப்பார்கள் நம்ம வந்து தண்ணி தொட்டிக்கும் கோரிக்கைக்கும் சுடுகாட்டுக்கும் ஒரு அரசாணைக்கும் பட்டியல் மணிமண்டபத்துக்கும் அரசு விழாவுக்கு இருக்க முடியும் எத்தனை காலத்துக்கு தான் கோரிக்கைகளை முன்வைத்து அரசியலை நம்ம கோரிக்கைகள் கோரிக்கைகள்லாம் மக்களுக்கு தான் இருக்கணும் கட்சி வந்து அந்த கோரிக்கைகளை வென்று எடுத்துக்கூடிய அதிகாரத்துக்கு செல்வேன் வேண்டும் செல்ல வேண்டும் என்பதுதான் புதிய தமிழன் கட்சியுடைய இலக்காக இருக்கும் அந்த நிலைக்கு நம்ம மக்களை முன்னேற்றம் நன்றியோட இருக்கணும்ங்கிறது ஒரு தாழ்வு மனப்பான்மை அது அவங்க குடும்பத்துக்கு வேணா இருக்கு ஏதோ எக்மோர்ல ஏதோ அமைச்சர் கொடுக்கக்கூடிய பத்து லட்சம் பணத்துக்கும் ஒட்டுமொத்த மக்களை இந்த தாழ்ந்த தின மனநிலைக்கு புகுத்துவதா நன்றியோடு இருக்கணுங்கிறதுக்காக கூட்டணியில் நிற்கிறோம் அது வெறும் சிம்பிள் அர்த்தமேட்டிக் நாங்க நிக்கிற தொகுதியில் உங்க ஓட்டு எங்களுக்கு வரணும் நீங்க நிக்கிற தொகுதியில் எங்க ஓட்டு உங்களுக்கு போகும் அதே எங்க சமநிலை கிடையாது ஏன்னா நாங்கள் ஒரு பரமக்குடி தனி தொகுதியை கொடுத்து விட்டு மற்ற மூன்று மாவட்டங்களில் சிவகங்கை மாவட்டம் அப்படியே இல்ல நின்னா அவர்கள் வாக்கு முழுமையாக கிடைக்கும் என்றால் அதுவும் கிடையாது எந்த கட்சி கூட கூட்டணி வைத்தாலும் பத்தாயிரத்திலிருந்து இருபதாயிரம் ஓட்டு தான் அவங்க ஓட்டு வரும் மீதி எல்லாம் நம்ம ஓட்டு தான் ஆனால் இந்த இருபதாயிரம் ஓட்டுக்காக ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாலு லட்சம் ஓட்டு அவன் வாங்கிடறான் இதுதான் இதுதான் சமம் அவங்களுக்கு இதுல யாரும் யாருக்கும் நன்றியோட இருக்க வேண்டாம் உங்கள் வெற்றிக்காக எங்கள் ஓட்டு வழிதான் எங்க வெற்றிக்காக உங்க ஓட்டு வரணும் இது வந்து சிம்பிள் கூட்டணி அரசியல் என்றால் இதுதான் இங்க ஒரு கோரிக்கைக்காக நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம் அதற்காக நாங்கள் நன்றியோடு இருப்போம் அதற்காக அதெல்லாம் அந்த காலமெல்லாம் முடிந்து விட்டது நம்ம இளைஞர் மனதை திருப்பி அதை போன்ற அரசியலை புகுத்தக்கூடாது இது அடுத்த தலைமுறைக்கான அரசியல் இது அதிகாரத்துக்கான அரசியல் இந்த மக்களை நம்ம இளைஞர்கள் அதிகாரத்துக்கு ஆசைப்படுவதற்கு புதிய தமிழ் கட்சி தான் வழிநடத்தும் இன்னும் பழைய ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக இருக்க முடியாது அன்றைக்கு அன்றைக்கு தேவைப்பட்டது ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தேவைப்பட்டார் நம்ம நடக்கிற பிரச்சனைகள் பிரச்சனைகள் நடந்த தமிழ்நாடு அளவுக்கு தெரியாது அதை போய் சேர்ப்பதற்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தேவைப்பட்டார் ஆனா இன்னைக்கு அப்படி அந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் போய் தான் அந்த பிரச்சனையை தமிழ்நாடு அளவுக்கு கொண்டு போக வேண்டும் என்ற நிலை கிடையாது சமூக ஊடகங்கள் இருக்குது பல ஊடகங்கள் இருக்குது பிரச்சனைகள் வந்துடும் ஆனால் அதிகாரம் அந்த ஒரு உறுப்பினர் ரெண்டு உறுப்பினரால் வராது ஒட்டுமொத்த மக்களுக்கான அதிகாரத்தை புதிய கட்சி பெற வேண்டும் என்று சொன்னால் நம்ம வெறும் பரமக்குடி தொகுதி மட்டும் கிடையாது முதுக்குளத்தூரிலும் சரி திருவாடனையிலும் சரி ராமநாதபுரத்திலும் சரி புதிய கட்சியாக ஒவ்வொரு தேவேந்திர குல வேளாளர் ஊரும் மாறணும் வெறும் சிவப்பு பச்சை கொடி அது ஜாதி கொடியா பறந்தா பத்தாது அது என்றைக்கு புதிய தமிழன் கட்சியாக மாறுதோ அன்றைக்குதான் இந்த சமுதாயத்திற்கான அதிகாரம் கிடைக்கும் பல கொலைகள் நடக்குது சமூகத்துல சமீபத்துல கூட இளமனு அது பிரச்சனை நடந்தது ஒரு ஜா நம்ம சமுதாயத்திற்கும் இன்னொரு சமுதாயத்துக்கும் பிரச்சனை நடக்குது அதை எதிர்த்து டாக்டரை அவர்கள் பேசிக்கிறார் நம்ம பேசுகிறோம் உடனே நம்ம அந்த ஒரு ஜாதியை குறிப்பிட்டு பேசுனதுனால அவர்கள் ஓட்டு போட மாட்டாங்க டாக்டரை எங்கே நின்னாலும் போட மாட்டாங்க நம்ம எங்கே நின்னாலும் புதிய தலைமை கட்சியில் எங்கே நின்னாலும் அவர்கள் ஓட்டு பத்து ஓட்டு கூட வராது அந்த ஒரு கூட்டணி வைக்கக்கூடிய கட்சியோட மாவட்ட செயலராக இருந்தால் கூட அவர்கள் ஜாதி உணர்வை பார்த்து நம்ம கூட பிரச்சாரம் செய்ய கூட வருவது நிலை வராத நிலை தான் இருக்கு ராமநாதபுரத்திலும் அந்த சமுதாயத்திற்கு நம்ம சமுதாயத்திற்கும் நல்ல ஒற்றுமையாக இருக்கிறாங்களா அதை பிரச்சனை இல்லையா அவங்களுக்கு யார் அடக்குமுறை செய்வது யார் இந்த மக்களுடைய அதிகாரத்தை பறிப்பது ஆனால் இங்கே என்ன நடக்குது திமுக மாவட்ட செயலாளர் அந்த சமூகம்தான் நம்ம மக்கள் ஓட்டு போடலையா அவங்களுக்கு நம்ம வேற கூட கூட்டணி வைத்தால் அவர்கள் நம்மளை கட்சியாக பார்ப்பது கிடையாது அவன் நம்மளை ஜாதியாக தான் பார்க்கறான் அந்த ஜாதிக்காரன் அவன் கட்சியை கரவேட்டி கட்டி இருந்தாலும் நம்மளுக்கு ஓட்டு அவன் குடும்பத்தோட ஓட்டு போடுறது கிடையாது அவன் கட்சியோட கிளை இருந்தாலும் சரி ஒன்றை இருந்தாலும் சரி அவன் நம்மளை ஜாதியாக தான் பார்க்கறான் அவன் ஜாதியாக தான் இருக்கிறான் அங்க கூட்டணி வச்சு ஒரு கட்சி ஒரு திராவிட கட்சி கூட கூட்டணி வைத்துட்டு போய் அந்த கட்சிக்காரன் இருப்பானே என்று பார்த்தால் அந்த கட்சிக்காரனா இருக்கிறது கிடையாது அவன் ஜாதியாக தான் இருக்கான் ஆனா இங்கே நம்ம மக்கள் யார் ஜாதியாக ஒன்று திரள வேண்டுமோ யார் கட்சியாக ஒன்று திரண்டு ஒரே நிற்க வேண்டுமோ அவர்கள் கட்சியாக கட்சியாக கரைந்து போயிடுறாங்க அப்பதான் வந்து அவர்களுக்கு ஒவ்வொரு கட்சியாக கரைந்து போய் திமுக அதிமுக நிற்கிறான் நீங்கள் இங்க வந்திருப்பவர்கள் எல்லாம் புதிய கட்சியாக உணர்ந்து வந்திருக்கீங்க நம்ம பரமக்குடியிலும் போட்டியிடுவோம் போட்டியிடுவோம் வேண்டும் என்றால் நம்ம சேர்த்தே போட்டியிடுவோம் கூட்டணியில போட்டியிடுவோம் என்றால் அந்த கட்சியுடைய அத்தனை வாக்குகளும் வர வேண்டும் என்றால் நம்ம மொத்த தொகு மற்ற மாவட்டத்திலும் அந்த கட்சிக்கு நம்ம வாக்கு இலவசமாக போய்விடக்கூடாது இங்க அவன் நம்ம வாக்கு வந்தா மட்டும்தான் அவனுக்கு அங்க நம்ம வாக்கு போகும் நேரடியா அவன் வந்து கூட்டணி வைத்து விட்டால் உடனே இதுதான் தேவேந்தர் குல வேளால் ஊரு இங்க கூட்டணி வச்சாச்சில்ல அவங்க கிட்ட போய் அரசாணை வாங்கி தரும் பட்டியல் வெளியேற்றம் வாங்கித்தரோம் நேற்று கூட அவர் பேசினார் ஜான் பாண்டியன் அவர்கள் பேசினார் அவர் பேச என்ன என்ன பேசினார் என்றால் முதலமைச்சரோட வீட்டுக்கு போய் உட்காந்து பட்டியல் வெளியேற்றம் வாங்கி கொடுத்துருவாராம் பிரதமர் மோடி வீட்டுக்கு போய் உட்காந்து வாங்கி கொடுத்துருவாராம் அவங்க தானே இருந்துச்சு நாலு வருஷம் முன்னாடி எதுக்கு இளவு வீட்டில் உட்கார்ந்த மாதிரி நானூறு நாள் கருப்பு சட்டை போட்டு உட்காந்துருந்தாரு போய் உங்களுடைய வீட்டில போய் பட்டியல் வேலையற்ற அரசாணியில வாங்கிருக்க வேண்டியதானே அதனால இந்த ஏமாற்று வேலையெல்லாம் இனிமேலும் நம்மளுக்கு பட்டியல் வேலையற்ற பூச்சாண்டி காட்டி அது வாங்கி தரோம் இது வரை வாங்கி தரோம் அதெல்லாம் தேர்தலுக்கு அப்புறம் முதல்ல நம்மளுக்கு அதிகாரம் வேணும் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கும் அவங்க கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கும் ஏதோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் அப்படி இருந்தா பரவாயில்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் இளைஞர்கள் இத்தனை இளைஞர்கள் இருக்கும் அவர்கள் பெரிய ஏக்கத்தோடும் கனவுகளோடும் இருக்கும்போது இந்த மக்களை அதே நிலைமையில் வைத்திருப்பது பெரும் குற்றம் அதை நீங்க செய்யாதீங்க புதிய தமிழகம் பார்த்துக்கொள்ளும் இந்த மக்கள் இந்த இளைஞர்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு புத்துணர்ச்சி ஏற்ற வேண்டி அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டிய வேலையை புதிய தமிழகம் பார்த்துக்கொள்ளும் நீங்க அவங்கள தாழ்வுமான பன்மைக்கு தள்ளாது போராட்டம் தான் கட்சி என்பது வெறும் போராட்டத்துக்கு மட்டும் கிடையாது நம்ம தேர்தலில் நிக்கணும் அதிகாரத்தை பெறுவோம் என்பதற்காக தான் தேர்தல் ஆணையத்தில் பதிவு பண்ணி புதிய தமிழகம் கட்சியை நிக்கிறோம் வெறும் போராட்டம் பண்ணுவதற்கு மக்கள் இயக்கமே போதும் இங்கே பதிவு எல்லாம் பண்ண வேண்டிய தேவை கிடையாது ஒரு தலைவர் இருந்தால் அவர் மக்கள் இயக்கமாக இருந்தால் போதும் ஆனால் தேர்தல் ஆணைய ஆணையத்தில் பதிவு பண்ணுவது தேர்தல் நிற்பதற்கு தேர்தல் நிற்பது எல்லாரும் எப்படி அதிகாரத்துக்காக ஓட்டு போடுறானோ அதே போலதான் நம்ம மக்களும் அதிகாரத்துக்கு தான் இனிமேல் ஓட்டு போட வேண்டும் அதற்கு பாரி டாக்டர் ஐயா யார் கை காட்டுறாங்களோ அவங்க எல்லாம் கிடையாது டாக்டர் ஐயா புதிய தமிழன் கட்சி தான் கை காட்டுவார் புதிய கட்சி தான் நின்னாலும் அந்த தொகுதியில் புதிய தமிழ் கட்சி போட்டி இட்டாலும் இல்லாவிட்டாலும் ஒவ்வொரு தேவேந்தர் ஊரும் புதிய தமிழ் கட்சி என்ற பலகை இருக்கணும் அந்த மக்கள் புதிய தமிழ் கட்சியாக நின்றால் மட்டும்தான் தேவேந்திரகுல வேளாளருக்கு இந்த மாவட்டத்தில் விடிவு காலம் பிறக்கும் அதற்கு டாக்டர் ஐயா வழியில நிர்வாகிகள் அனைவரும் ஏன்னா இங்க நிர்வாகிக்குள்ள இங்க பிரச்சனை இருக்கும் எல்லா தொகுதியும் எல்லா மாவட்டத்திலும் இருக்கும் ஆனால் இங்க கொஞ்சம் அதிகமாவே இருக்கு அதையெல்லாம் கலைந்து விட்டு ஒவ்வொரு ஊருக்கும் புதிய தவிர்த்து எடுத்துட்டு போங்க ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் ஒரு மாதம் தான் இருக்கு நம்மளை கேட்காம நம்ம அனுமதி இல்லாம இன்னொரு கட்சி நம்ம மக்கள் கிட்ட போய் ஓட்டு கேட்கக்கூடாது ஏன்னா இன்னொரு அது சொன்னது போல நம்ம கூட்டணி வைத்தாலும் அவங்க கிட்ட போய் நம்ம ஓட்டு கேட்க முடியறது கிடையாது ஆனால் அவன் திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ வந்த மாதிரி நம்ம ஊருக்குள்ள போய் நம்ம வாக்குகளை வாங்கி வாங்கிவிடும் அதனால் இதை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு புதிய தமிழ் கட்சி நிர்வாகிகள் அனைவரும் ஒற்றுமையோடு பணியாற்ற வேண்டி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்